சமூக நீதி சமூக நீதினு பேசுற திமுகவுல சமூக நீதி எங்க இருக்குதுன்னு தந்தை Periyar பேரறிஞர் Anna பிறந்த நாள்ல கேள்வியா கேக்குறாங்க தமிழ்நாட்டு மக்கள். தமிழுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் பேரறிஞர் Anna ஆட்சியில மக்களுக்கான பல நலத்திட்டங்களை செயல்படுத்தினாங்க. Anna தொடங்கிய கட்சியான திமுகவுல சமூக நீதி திட்டங்களை செய்யாம குடும்ப நிதி திட்டங்களை மட்டும் செயல்படுத்தினதா புகார் சொல்றாங்க மக்கள். தமிழ்நாட்டுல அனைத்து சாதியினரும் கல்வி வேலை வாய்ப்புல இடம்பெற அறுபத்தி ஒன்பது சதவிகிதம் இடஒதுக்கீட்டை சட்டமாக்கி உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்று அந்த சட்டத்தை நிலைநிறுத்தினது புரட்சி தலைவி அம்மா. சாதி மத பாகுபாடற்ற சமத்துவ சமுதாயம் அமைந்திட பல திட்டங்களை செயல்படுத்தினாங்க. பொது தொகுதியில பட்டியலினத்தைச் சேர்ந்த தலித் எழில்மலையை நிறுத்தி எம்பியா ஜெயிக்க வச்சாங்க. பட்டியல் சமூகத்துல இருந்து தனபால் சட்டமன்ற சபாநாயகரா தேர்வு செய்யப்பட்டாரு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியில தலையாரி, கிராம நிர்வாக அலுவலர் போன்ற பணியிடங்களுக்கு அனைத்து சாதியினரையும் நியமிக்கும் வகையில சட்ட திருத்தமும் கொண்டு வந்தாரு. தமிழ்ல கையெழுத்து போடவும் அரசு அலுவலகத்துல தமிழ் மொழி பயன்பாட்டை அதிகரிக்கவும் கோப்புகள் தமிழ் மொழியில பயன்படுத்தவும் சட்டங்கள் மூலமா செயலாற்றியவர் புரட்சி தலைவர். சாதியின் பெயரால இருக்கும் தெருக்களுக்கு வேறு பெயர்கள் வைக்க வேணும்னு அரசாணை கொண்டு வந்து அதனை செயல்படுத்தினதும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். வீட்டுக்குள்ள இருந்த பெண்களை வெளியில கொண்டு வரணும், சமுதாயத்துல சொந்த கால்ல நிக்கணும்னு சத்துணவு திட்டம் கொண்டு வந்து அமைப்பாளர், சத்துணவு உதவியாளர், சமையலர் பணியிடங்களை உருவாக்கி லட்சக்கணக்கான பெண்களை குடும்ப வாழ்வுல ஒளியேற்ற வச்சாரு எம்ஜிஆர். பெண்களுக்காக மகளிர் சுய உதவி குழுக்களை மேம்படுத்தி சமூக புரட்சியை கொண்டு வந்தவர் புரட்சி தலைவி அம்மா. பெண்களுக்காக தனியா மகளிர் காவல் நிலையங்கள் அமைச்சாங்க. எம்ஜிஆர் அம்மாவின் வழியில புரட்சி தமிழர் எடப்பாடியார் மகளிருக்காக ரோந்து வாகனங்கள், அம்மா பேட்ரோல் தொடங்கி வச்சாரு. ஏழை மாணவர்களுடைய மருத்துவ கனவை நனவாக்க அரசு பள்ளி மாணவ மாணவியருக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடு கொண்டு வந்து அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவம், பொறியியல், சட்டம் போன்ற தொழிற்கல்வி கற்க துணையா இருந்தாரு எடப்பாடியார். ஏழை மக்களுக்காகவும் கல்விக்காகவும் விவசாயத்தை மேம்படுத்தவும் தொழில் வளம் பெருக்கவும் அனைத்து சமுதாய வளர்ச்சிக்காகவும் பெண்களுடைய மேம்பாட்டுக்காகவும் எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தினது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதிமுகவுக்கு மட்டுமே சமூக நீதி பேசுற தகுதி இருக்குதுன்னு இது மூலமாவே தெரிஞ்சுக்கலாம். தந்தை Periyar, arignar Anna தலைவர்களுடைய எண்ணங்களை செயல்படுத்தின பெருமையோடு அவங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடும் தகுதியும் இருக்கு. அதனாலதான் தமிழக மக்களும் மக்களுக்கான ஒரே இயக்கமாவும் அதிமுகவை மட்டுமே நம்பியிருக்காங்க. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.